தவம் என்று வந்தவர்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டார்கள். பெருங்காமநல்லூர் படுகொலை பற்றி விவரிக்க வந்திருக்கிறார் அனைத்து முக்குலத்தோர் சங்க கூட்டமைப்பின் தலைவர் IRS TM Sampath IRS அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் அம்மா. பெருங்காமநல்லூர் என்பது இன்று ஆசியா கண்ட வரலாற்றிலே உள்ள ஒரு முக்கிய கிராமமாகிவிட்டது. இந்திய துணைக்கண்டத்தில் குற்றப்பரம்பரை சட்டம் பிரிட்டிஷ் அரசால் அறிமுகப்படுத்தி அமுல்படுத்தப்பட்ட போது இந்தியாவிலேயே அது முதல் முதலில் எதிர்த்து போராடி துப்பாக்கி சூட்டுக்கு பலியான வீர விவசாயிகள் வந்து அந்த பெருங்காமநல்லூர் விவசாயிகள். ஏறக்குறைய ஒரு 16 பேர், புள்ளி விவரம், அது சரியான புள்ளி விவரம் 16 பேர், ஒரு மாயக்காள் என்ற ஒரு பெண் உள்ளடங்க 16 வீர விவசாயிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அவர்கள் என்ன தவறு செய்தார்கள்? அவர்களுடைய அடிப்படை உரிமை பறிக்கப்பட்டது, அவர்களுடைய நடமாட்டம் ஒடுக்கப்பட்டது, முடக்கப்பட்டது. அதனால் அவர்கள் வெகுண்டு எழுந்தார்கள். கைரேகை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை அவர்கள் அமுல்படுத்தினார்கள். கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட், அது 1871ஆம் ஆண்டு முதல் அது அமுல்படுத்தப்பட்டது. முதலாம் உலகப் போர் 1914லிருந்து 18 வரைக்கும் நடக்குது. அப்போ வந்து இந்திய வீரர்கள் தான் அங்கே பிரிட்டிஷுக்காக போராடுறாங்க. ஏறக்குறைய 13 லட்சம் வீரர்கள் போராடி 1 லட்சம் இந்திய வீரர்கள் இறந்துருக்காங்க முதலாம் உலகப் போரில். அப்போ இந்த சட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் 1919ல் வந்து அதை ரொம்ப தீவிரமாக அமுல்படுத்துது. அப்போ வந்து 1918ல் வந்து ரவுலட் ஆக்டுன்னு ஒன்று வருது.
இதுக்கு ஆரம்ப புள்ளி எதுவாக இருந்தது?
இது ஆரம்ப புள்ளி வந்து கைரேகை சட்டம் தான். அது வந்து அவங்க வந்து ஒவ்வொரு அடல்ட், இப்போ ஒரு பிரமலை கள்ளர் சமூகம் வந்து அது நோட்டிஃபைடு ட்ரைப்பில் இந்த ஒரு சமூகத்தையும் உள்ளே கொண்டு வர்றாங்க. அப்போ எந்த ஒரு இளைஞனாக இருந்தாலும் அவன் வந்து காவல் நிலையத்தில் 6 மணிக்கு மேலே வந்து ஆஜராகணும். அங்கே அவனுடைய கைரேகையை அவன் பதிவு பண்ணணும். அன்னைக்கு அவன் அந்த காவல் நிலையத்தில் ஆஜராகாட்டி அவன் எங்கேயோ வந்து கொள்ளையடிக்கவோ ஏதோ ஒரு சட்டத்துக்கு புறமான காரியத்தில் ஈடுபட போகிறான் அப்படின்ட்டு. இதனுடைய நோக்கமே இப்போ பிரமலை கள்ளர்கள் எல்லாமே வந்து விவசாயிகள். They are agro martial race. அவங்க வந்து ஒரு விவசாய போர்க்குடி மக்கள். அவங்கள வந்து அவங்க வந்து ரிவோல்ட் பண்ணுவாங்க. 1957 சிப்பாய் மியூட்டினி, 1857 சிப்பாய் மியூட்டினி நடக்குது. அதுக்கு அப்புறம் வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி போர்க்குடி சமுதாயத்தை பூரா ஒடுக்கிறதுக்காகத்தான் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வரான்.
இந்த பெருங்காமநல்லூர் படுகொலை சம்பவம் நடந்த வருடம் என்ன சார்?
அது வந்து 1920 ஏப்ரல் 3ஆம் தேதி நடக்குது. இது ஜாலியன் வாலாபாக்குக்கு அடுத்த வருஷம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து ரவுலட் ஆக்டை எதிர்த்து மகாத்மா காந்தி வந்து சத்தியாகிரக போராட்டத்துக்கு அவர் அறைகூவல் விடுறாரு. அப்போ வந்து பஞ்சாபில் வந்து சத்யபால், கிச்சுலு இந்த மாதிரி ஒரு விஐபி முக்கியமான பிரமுகர்களை கைது பண்ணிடுறாங்க. அவங்க வந்து மகாத்மா காந்தியோடைய சத்தியாகிரகத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. ரவுலட் ஆக்ட் அது ஒரு கருப்பு சட்டம். பேச்சுரிமை, யார் ஆர்பிட்டரி அரெஸ்ட், யாரையுமே கைது பண்ணலாம், எந்த முகாந்திரம் இல்லாமல் கைது பண்ணி they can be detained illegal detention, சிறையில் இது பண்ணலாம், நான் பெயிலபிள். அந்த மாதிரி ஒரு கொடூரமான சட்டத்தை ரவுலட் கொண்டு வந்தாங்க. காரணம் வந்து இந்த மாதிரி நேஷனல் மூமெண்ட்டு, அந்த சுதந்திர போராட்டத்தை ஒடுக்குவதற்கும் சுதந்திர வேட்கையை வந்து தணிப்பதற்கும் இந்த மாதிரி கருப்பு சட்டங்களை வந்து பிரிட்டிஷ் அரசு கையில் எடுத்தது. அது வந்து குற்றப்பரம்பரை சட்டம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் அமுல்படுத்துகிறாங்க. அங்கே வந்து பஞ்சாப் படுகொலை இருக்கல, ஜாலியன் வாலாபாக் மசக்கர் வந்து ரவுலட் ஆக்ட் சத்தியாகிரக போராட்டம் வந்து அது காந்தி வந்து அது சத்தியாகிரக போராட்டம் அந்த சட்டத்தை எதிர்த்து பண்ண சொல்கிறாரு. அப்போ சத்தியாகிரக போராட்டம் அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கும்போது மகாத்மா காந்தி இங்கே தமிழ்நாட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கிறார். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். மகாத்மா காந்தி தமிழ்நாட்டில் சென்னைக்கு வர்றார் 1919 வந்து கஸ்தூரி ரங்கன் ஐயங்கார் இருக்கார், அவர் வீட்டில் தங்கி இருந்துட்டு அப்புறம் வந்து அடுத்து ஒரு 10 டேஸில் போய் அவர் வந்து ரோஜா ஜார்ஜ் ஜோசப்ன்ற அவர் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து பிரமலை கள்ளர்களோட போராடிய ஒரு கேரளாவை சேர்ந்த ஒரு பாரிஸ்டர் வழக்கறிஞர், அவரையும் மகாத்மா காந்தி சந்திச்சிருக்காரு 1919. அப்புறம் இந்த வந்து ஜாலியன் வாலாபாக் எப்போ நடக்குதுன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி நடக்குது. சத்தியாகிரக போராட்டத்துக்கு அறைகூவல் வந்து தமிழ்நாட்டிலேருந்து மகாத்மா காந்தி ஏப்ரல் 7ஆம் தேதி இது பண்ணுறாரு. ஏப்ரல் 10ஆம் தேதி பஞ்சாபில் முக்கிய பிரமுகர்கள் சத்யபால், சைபுதீன், அப்புறம் வந்து கிச்சுலு, இந்த மாதிரி முக்கியமான ஆட்களை கைது பண்ணுறாங்க. அதனால் வந்து அங்கே கூடின மக்கள் வந்து அங்கே கர்ஃப்யூ ஊரடங்கு சட்டம் போட்டிருக்கான் ஜாலியன் வாலாபாக் அந்த இதில் அந்த பஞ்சாபில். அப்போ வந்து ஒரு பைசாந்தின்னு ஒரு விழா நடக்கும். அது ஒரு திருவிழா மாதிரி, நம்ம சித்திரை திருவிழா மாதிரி அங்கே ஒரு திருவிழா. அங்கே வந்து கூடின இன்னசென்ட் பீப்புள், அங்கே வந்து குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், முதியோர் எல்லாருமே அங்கே சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஆனால் இங்கே வந்து ஆண்கள் தான் அந்த பெருங்காமநல்லூரில் மாயக்கால் அந்த அம்மா தண்ணி கொண்டு போகுது. இது குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிரான, கைரேகை சட்டத்துக்கு எதிரானது. அது வந்து ரவுலட் ஆக்டுக்கு எதிரான போராட்டம். அது 1919 நடக்குது. இது அடுத்த ஆண்டு 1920 அதே ஏப்ரல் மாதம் ஜாலியன் வாலாபாக் 13ஆம் தேதி நடக்குது, பெருங்காமநல்லூர் 3ஆம் தேதி நடக்குது. அதனால் இது தென்னிந்தியாவின் ஜாலியன் வாலாபாக் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து பெருங்காமநல்லூர் படுகொலை மட்டும் சொல்லி சென்னை மாகாண படுகொலை, இது வந்து வந்து தமிழ்நாடு பஞ்சாப் படுகொலை மாதிரி தமிழ்நாடு படுகொலைன்னு தான் இதை சொல்லணும். இது ஸ்டேட் லெவலுக்கு கொண்டு போகணும்.
இந்த படுகொலையில இறந்தவர்கள்லாம் யார் யாரு சார்?
இறந்தவர்கள் பேர் வந்து நான் அது அந்த இப்போ இது இருக்குமா என்கிட்ட பட்டியல், அது அதில் வந்து 15 பேர் வந்து ஆண்கள், ஒரு அம்மா பெண் மாயக்காள். அவங்க அப்பா பேர் நடையநேரி பெரிய மாயத்தேவர்னு அவருடைய பொண்ணு தான் சொல்கிறாங்க.
இவங்கெல்லாம் என்ன சமூகத்தை சேர்ந்தவங்க?
பிரமலை கள்ளருமா, பிரமலை கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
இப்பவும் அவங்க குடும்பங்கள்லாம் என்ன மாதிரி ஒரு சூழல்ல இருக்காங்க? அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அவங்க வாரிசுகள் பற்றி அதுக்கு ஒரு பெரியது இல்லைம்மா. இதே வந்து துப்பாக்கி சூடு 1920 நடக்குது. அப்போ வந்து ஜீவானந்தம், முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர்லாம் அப்புறம் 23 தான் 24 தான் பிறக்கிறார். 23 24 அதாவது அவர் அந்த பெருங்காமநல்லூர் சம்பவம் நடந்து ஒரு 3 ஆண்டுகள் கழித்து தான் மூக்கையா தேவரே பிறக்கிறாரு. முத்துராமலிங்க தேவர்லாம் அவங்கெல்லாம் அப்புறம் தான் வர்றாங்க. 1920 நடக்கும்போது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இந்த அமைப்பே இல்லை. 1920 அந்த துப்பாக்கி சூடு நடத்தும் போது நீதி கட்சி ஆட்சியில் இருக்காங்க. மெட்ராஸ் பிரசிடென்சி ராஜதானியை நீதி கட்சி ஆண்டு அப்போ தான் அவங்க ஆட்சிக்கு அவங்களே அப்போ தான் வர்றாங்க.
இந்த பெருங்காமநல்லூர் படுகொலைக்கும் அதன் பின்ன நடந்த பிரச்சனைகளுக்கும் உங்க அப்பாவுக்கும் தொடர்பு இருப்பதாக ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதான் ஆமாம், அதான் சொல்கிறேன். அதாவது நீதி கட்சி வந்து கள்ள ரெக்ளமேஷன் ஒரு இது டிபார்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ஜாலியன் வாலாபாக்கில் வந்து ஒரு நீதி விசாரணை கமிஷன் போடுறாங்க. அந்த படுகொலைக்கு, பஞ்சாப் படுகொலைக்கு ஹண்டர் கமிஷன் போடுறாங்க. பண்ணி அந்த ஜெனரல் டயரை வந்து நீ வந்து இந்தியாவிலேயே நீ வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவனை பதவி இறக்கம் பண்ணி அவனை வந்து பிரிட்டனுக்கே கால்ஃபார் பண்ணிடுறாங்க. கால்ஃபார் பண்ணி அவனை ஏதோ ஒரு மைனர் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுத்தவன் வந்து கவர்னர் ஜெனரல், அவன் பேரும் டயர் தான். 2 டயர் வர்றான், ஜெனரல் டயர், இந்த கவர்னர் ஜெனரல் டயர், அவன் வந்து லெப்டினன்ட் கவர்னர், அவன் தான் இதுக்கு கொடுத்தவன். அவன் வந்து மைக்கேல் ஓ டயர். அவனை தான் உத்தம் சிங் போய் பழி வாங்குறாரு. அந்த சீக்கிய இளைஞன் உத்தம் சிங் போய் பிரிட்டிஷ் பார்லமெண்ட்டில் மேல் சபையில் அவன் இருக்கான், அவனை வந்து கரெக்டாக சுட்டு கொன்றாரு அவர். அப்புறம் Mahatma Gandhi it is an act of இன்சானிட்டின்னு சொல்கிறார். அவர் சொன்னாலும் வந்து அந்த வீர செயல் வந்து உலகம் பூரா ஒரு இந்தியர்கள்னா ஒரு வீரமானவர்கள் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டான்றது நமக்கு உத்தம் சிங் மூலம் தெரியுது. பெருங்காமநல்லூர் சம்பவத்துக்கு அப்படி போய் யார் அவங்க ஒன்றும் பழி வாங்கின மாதிரி தெரியலை. இது என்னன்னா எங்கள் ஃபாதருக்கு இது என்ன ரெலவன்ஸ்னா, அவர் வந்து கள்ள ரெக்ளமேஷனில் அவர் வந்து தலைமை குமாஸ்தாவாக இருந்தார். அவர் வந்து ஏறத்தாழ ஒரு 25 ஆண்டுகள் அதில் வேலை பார்த்தார். ஏறக்குறைய ஒரு 10 லட்சம் பேருக்கு எங்கள் ஃபாதர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு குடும்பம் வந்து சொல்கிறேன் நான் கலெக்டிவாக, அப்பா, தாத்தா, பேரன், பேத்தி, இந்த மாதிரி ஒரு 3 தலைமுறைக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. அப்புறம் ரெவன்யூவில் மதுரை தாசில்தார் இருந்தார். அப்புறம் ஹுசூர் செரஸ்தார் இருந்தார். செரஸ்தார்னா ஹெட் ஆஃப் ஆல் தாசில்தார்ஸ், அதாவது அன்டிவைடட் மதுரை டிஸ்ட்ரிக்ட், தேனி, திண்டுக்கல், மதுரை இந்த மாவட்டம்லாம் ஒன்றா இருந்தப்போ சந்திரலேகா கலெக்டராக இருந்தப்போ அவர் சரஸ்தாராக இருந்தார். As soon as he retired. இப்போ இந்த சம்பவம் 1920 நடக்குது. 1992 தான் இந்த நினைவு தூண் எங்கள் அப்பா எழுப்புறார். அப்போ 72 வருஷம் இந்த தியாகிகளை பற்றி யாருமே கவலைப்படலை. இப்போ போடுவான் இந்த தூணை போடுவான், இது யாரா எழுப்புனான்னு வாய் திறந்து பாராட்ட மாட்டான்.
வெரி கர்சடு கம்யூனிட்டி இந்த பிரமலை கள்ளர் கம்யூனிட்டி.
இது எந்த ஊர்ல சார் நடந்தது இந்த படுகொலை?
அதே பெருங்காமநல்லூர் கிராமத்தில் நடந்துச்சு. அதில் வந்து சுற்றுவட்ட கிராமங்கள்லாம் வராங்க. அந்த நடந்த சம்பவத்தை நான் பிரீஃபாக சொல்கிறேன். அது என்னன்னா, வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்றாங்க. ஏப்ரல் 1 1920. அதை வந்து ஆல் ஃபூல்ஸ் டே அது நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா கிராமங்கள், அப்போ கன்னியம்பட்டி என்ற ஒரு ஊர் இருக்குது, அதே மாதிரி வந்து அல்லிகுண்டம் ஒரு ஊர் இருக்குது, காளப்பன்பட்டி, கட்டளைன்னு ஒரு ஊர் இருக்குது பெருங்காமநல்லூரை சுற்றி. இப்படி வந்து அந்த சுற்று வத்த கிராமங்கள்லாம் பெரியவர்கள்லாம் என்ன கூறுறாங்க வந்து, அங்கே வந்து அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம வந்து கைரேகை வைக்கக்கூடாது, நம்ம விவசாய குடும்பம், நம்ம அடிமைகளா, இதை வந்து எதிர்த்து நம்ம இந்த தடவை நம்ம கைரேகையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் பேசுகிறாங்க. அப்போ அந்த கோயில் விழா கொண்டாடுறதுக்காக ஒரு வெடி போடுவாங்க, வான வேடிக்கை. அந்த மாதிரி போலீஸ் அட்ராசிட்டி வந்துச்சுன்னா நாங்கள் ஒரு வான வேடிக்கை வெடிப்போம், வெடித்த உடனே நீங்கள் ஆயுதங்களோடு நீங்கள் வந்து நம்ம போலீஸ், அதை போலீஸ் தாக்குனா திருப்பி தாக்கணும்னு அவங்க முடிவெடுத்துடுறாங்க 1ஆம் தேதி. இந்த துப்பு போலீஸுக்கு போயிடுது. அவன் என்ன பண்ணுறான், ஸ்பெஷல் பட்டாலியன் தமிழ்நாடுன்னு வைக்கிற ரிசர்வ் ஆயுதம் தாங்கிய போலீஸ் என்ன பண்ணுறா, ஒரு 63 பேர், அது ஒரு ராஜு பிள்ளைன்னு ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், அந்த ஸ்பெஷல் பட்டாலியன், அதான் ஸ்பெஷல் போலீஸ் ஃபோர்ஸ் ராஜு பிள்ளை, அதான் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர், சிந்துப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. சிந்துப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேம்ப் பண்ணிடுறாங்க. பெருங்காமநல்லூர் துப்பாக்கி சூடு 3ஆம் தேதி நடக்குது, ஏப்ரல் 3. அப்போ வந்து இவங்க ஏர்லி மார்னிங்கே போய் அந்த கிராமத்துக்கு போய் இது பண்ணி ஒரு 6:30 மணிக்கெல்லாம் போயிடுறாங்க. இவங்க 6:30 மணிக்கு பெரிய ஃபோர்ஸ் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க வந்து அந்த வான வேடிக்கைக்காக வச்சுருப்பாங்களே வேட்டு, இதை வேட்டு போட்ட உடனே சுற்று உள்ள ஆட்கள் பூரா ஆயுதங்களோடு உள்ளே வந்துடுறாங்க, போலீஸாக தாக்குறதுக்கு வந்துடுறாங்க. இவன் வர அப்போ அன்பு நாடார் அவர் தான் வந்து ஒரு டெப்டி தாசில்தார், அவங்க வந்து தேர்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட், தாசில்தார் வந்து செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட், இவர் வந்து ஆர்டிஓ, இவங்கெல்லாம் first class magistrate, district collector IAS officers வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட், இவர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அந்த மாவட்ட நீதிபதி. இந்த மாதிரி ரெவின்யூக்கு பவர் இருக்குது. The police is control by revenue. ஒன்று இப்போ நம்ம டிஜிபியவே ஹோம் செக்ரட்டரி கண்ட்ரோல் பண்ணுவார், home secretary chief secretary control பண்ணுவார், chief secretary is answerable to chief minister and chief minister is monitored by governor. இதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் செட்டப்.
இந்த படுகொலை நடந்தது பற்றி ஏதேனும் சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்பட்டதா?
அது இல்லாமல் அது அந்த ஒரு பாவத்துக்கு பிரயாச்சித்த மாதிரி கள்ளர் சீரமைப்பு துறை இது பண்ணுறாங்க. எங்கள் ஃபாதர் வந்து தான் இந்த நினைவு தூண் எழுப்புறாரு 72 வருஷம் கழிச்சு.
இந்த நினைவு தூண் வந்து பெருங்காமநல்லூர்ல எங்க இருக்கு?
அது பெருங்காமநல்லூர் கிராமத்தில் இருக்குமா மையத்தில். அந்த ஒரு இடம் பிறகு எங்கள் ஃபாதர் ரிட்டையர் ஆனோன்னு போகிறாரு. போய் வந்து அந்த ஊர் மக்கள்லாம் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே நிலம் வந்து விரும்பி உடனே கொடுக்குறாங்க. இது பண்ணி அது இருக்கும். இப்போ ரியல் எஸ்டேட் வேல்யூலாம் ரொம்ப கூடிருச்சு. பெருங்காமநல்லூரில் நிறைய கடைகள் வந்துருச்சு. ஆயிரக்கணக்கான காருகள் வருது. அந்த இப்போ அவங்க நினைவு நாள் அன்னைக்கு எல்லா அரசியல் தலைவர்கள் வர்றாங்க. முந்தி பெருங்காமநல்லூர்ன்றாலே மேப்பில் தெரியாது, இந்த தியாகமும் தெரியாது. இதெல்லாம் வந்து கவர்னர் RN ரவியே பாராட்டியிருக்கார். இந்த மாதிரி ஒரு மறைக்கப்பட்ட ஒரு சுதந்திர போராட்ட வரலாறு, இதுதான் மக்களாட்சி. இன்றைக்கெல்லாம் விஜய் இருக்கார், அது சும்மா நீங்கள் நான் அட்மிட் பண்ணுறேன்.
நீங்க பேசலாம், நல்லபடியா பேசலாம்.
இந்த பெருங்காமநல்லூர் தான் உண்மையிலே அவர் ஜனநாயகன்டா. விஜய் வந்து பெருங்காமநல்லூருக்கு வரணும். இந்த பெருங்காமநல்லூர் தாய், இதுதான் மக்கள் ஆட்சி, மக்கள் போராட்டம். It is by the people, for the people, of the people. இதுதான் வந்து சுதந்திர இந்தியாவில் போராடினது. Common peasants, nobody take care of it.
இத பத்தி ஆளுநர் பேசினாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
என்ன பேசினார்? அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இல்லை, ஆளுநர் வந்து ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்தேன். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த பெருங்காமநல்லூர் சம்பவம் வந்து ஒரு ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு கருப்பு சட்டத்தை எதிர்த்து அவங்க கயிறை ஏற்று போராடி இருக்காங்க. இந்த மாதிரி வரலாறுகள்லாம் ரிசர்ச் ஸ்காலர்ஸ், ஆய்வு பண்ணுறவங்க, ஆராய்ச்சியாளர்கள், சமூக நல விரும்பிகள், இவங்கெல்லாம் வந்து இதை வெளிக்கொண்டு வரணும், இந்த வரலாற்றை வெளிக்கொண்டு வரணும். மன்னர்கள் வரலாறு மாத்திரம் பார்த்தா இதையும் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் கருத்து சொல்லியிருந்தார். ஒரு பேப்பரில் நான் படிக்க நேர்ந்தது. அப்போ எங்கள் ஃபாதர் வந்து இந்த நினைவு தூண் எழுப்புறாரு. எழுப்பி இது ஒன்றுன்னா அதுக்கு இதுதான் இது ஒன்று நான் நன்றியோடு சொல்லணும். சேதுராமன் இருக்கார், அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம் டாக்டர்.
டாக்டர் சேதுராமன்.
அவர் வந்து முத்துராமலிங்க தேவர் நூற்றாண்டு விழா வந்து ஜெயந்தி, அது சிவகங்கையில் வந்து அவர் வந்து அந்த விழாவை எடுத்து செஞ்சார். ஜெயலலிதா வந்தாங்க. ஒரு 2 லட்சம் பேர் அன்னைக்கு வந்திருந்தாங்க மக்கள். அப்போ வந்து முத்துகருப்ப தேவருக்கு முத்துராமலிங்க தேவர் விருது ஜெயலலிதா கொடுத்தாங்க. அது வைகோ எல்லாம் வந்திருந்தாங்க. அவர் ஸ்ரீதர் வாண்டையர், அப்போ ஸ்ரீதர் வாண்டையரும் இவங்கெல்லாம் ஒன்றா வர்றாங்க, எல்லாமே இருக்காங்க. அவர் சேதுராமன். இப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள 2 புலவாக இருக்குது. அப்போ சேதுராமன் வந்து அவர் செஞ்ச அரசியலில் அது முக்கியமானது வந்து முத்துகருப்ப தேவருக்கு வந்து அவருடைய சமூக சேவையை ரெகக்னைஸ் பண்ணி ஜெயலலிதானால ஒரு விருது கொடுத்தாரு. அப்போ கொடுக்கவும் இன்னும் கொஞ்சம் லைம் லைட் இது ஒய்டாக மக்கள் மத்தியில் வந்து இப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு தெரிய வந்தது.
இப்ப Right Media சேனலுக்கு நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை என்னுடைய எந்த குறுக்கீடும் இல்லாம நீங்க சொல்லுங்க சார்.
நான் ரைட் மீடியாவில் என்ன அந்த பெருங்காமநல்லூரை பற்றி தான் நான் அதை ஒன்று. Right Media உங்கள் பேர்லேயே ரைட்டுன்னு வச்சுருக்கீங்க. So you won't take wrong way. அதை நான் அப்ரிசியேட் பண்ணுறேன். Right Media is doing the right thing. அதை ரொம்ப நாள் கழித்து வந்து நீங்கள் அந்த பெருங்காமநல்லூரை பற்றி வந்து ஒரு சமூக அக்கறையோட ஒரு மனிதாபிமானத்தோடு நீங்கள் அதை இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்க. எனக்கு வந்து அந்த பெருங்காமநல்லூர் தூண் போடுறாங்க. அது பாரதி ராஜா, வைரமுத்து, எல்லாருமே இந்த தூண் வந்து சுயம்பு கிடையாது. அது எப்படி வந்துச்சு? எங்கள் ஃபாதர் சொல்லுவார், இந்த சமூகம் நன்றி இல்லாதது, ஆனால் நம்ம நம்ம கடமையை செய்யணும். அந்த தூணில் இப்போ விளம்பரம் பண்ணுவான். நீங்களே அரசியல் தலைவர் பார்த்தா ஒரு அரசியல் தலைவர் என்னை கேட்குறாரு, நீங்கள் வந்து என்னுடைய வளர்ச்சி எப்படிங்க தலைவரே அப்படின்னு என்கிட்ட கேட்குறாரு. ஓட் பேங்க்கு கூட நான் அப்போ தான் சீட்டு கொடுப்பான். இன்றைக்கி ராமதாஸ் இவங்க அவங்களுக்கு இப்போ டிவிஷன் வந்துருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க யுனைடெடாக இருந்தப்ப தேடி போய் 10 சீட்டு கொடுக்குறாங்களே, எம்பி சீட்டு பிஜேபியை. பிஜேபி லீடர்ஸ் எல்லாம் அங்கே போகிறாங்களே, தைலாபுரம் தோட்டத்துக்குள்ளே போகிறாங்க, எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டம் மாதிரி. ஆனால் இப்போ அந்த இது போச்சு, அவங்க சன் ஃபாதர் டிவிஷன்னால அது அட்ராக்ஷன் போயிடுச்சு. அதனால் மக்கள் மனதில் எழுதுங்க, வெறும் விளம்பரத்தினாலே உயர்ந்த ஒரு வாழ்க்கை வந்து இதாகாது. நீங்கள் வந்து அது வந்து நியூஸ் பேப்பர் மாதிரி தூக்கி போட்டுருவான். மக்கள் சேவை பண்ணணும். இப்போ வந்து சீதாராம் ரங்கை கமிஷன் அப்படின்ட்டு டிஎன்டி வெல்ஃபேருக்காக ஒரு கமிஷன் மத்திய மீரா குமார் இருந்தப்ப, மன்மோகன் சிங் இருந்தப்போ ஒரு போட்டாங்க. அதுக்கு எங்கள் ஃபாதர் அந்த சேர்மனுடைய பேசி ரெப்ரசன்டேஷன் அனுப்புனாருங்க. அந்த சீதாராம் ரங்கை கமிஷனுடைய ரிப்போர்ட்டு வெரி அருமையான ரிப்போர்ட்டு. இன்னைக்கு ஒவ்வொரு இந்த டிஎன்டி இந்த 68 சமூகமும் அந்த பாலகிருஷ்ண ரெங்கே, பாலகிருஷ்ண சீதாராம் ரெங்கே அவர் பேர், அந்த பாலகிருஷ்ண ரெங்கே கமிஷன் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதை வந்து பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணி அதை அமுல்படுத்தாமல் விட்டுட்டாங்க. காங்கிரஸ் சர்க்காரு செய்யலை, பிஜேபி சர்க்காரு அதை செஞ்சுருக்கணும். அவங்க செய்யாதது சோனியா காந்தியும் மன்மோகன் சிங்கும் அவர் நரேந்திர மோடியும் இதை செய்யாமல் இன்னொரு கமிஷனை போகிறாங்க. ஏற்கனவே ஒரு கமிஷன் இருக்குது, பார்லிமெண்ட்டில் அறிக்கையை தாக்கல் பண்ணிருச்சு. அந்த இது அருமையான இதுங்க. அதாவது 68 சீர்மரபினர் வாழ்க்கையிலையும் வசந்தம் வருங்க, பொற்காலமாக இருக்குங்க. அந்த வந்து பாலகிருஷ்ண ரெங்கே கமிஷன் அந்த அறிக்கையை அமுல்படுத்தணும்னு சொல்லி நான் வந்து நரேந்திர மோடியும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் கேட்டுக்கிறேன். இது மாநில அரசு சப்ஜெக்டில், மத்திய சப்ஜெக்டு. எனக்கு என்னுடைய டிமாண்டு இந்த தொலைக்காட்சி மூலமாக பாலகிருஷ்ண சீதாராம் ரெங்கே கமிஷன் ரிப்போர்ட்டை நீங்கள் அமுல்படுத்தணும். அதை விட அருமையான ரிப்போர்ட் இருக்காது. இந்த 68 சீர்மரபினர் ஜாதியும் வாழ்க்கையின் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அதை பற்றி நான் தனியாக இன்னொரு நாள் பேசுகிறேன்.
உங்கள் கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவில் எங்க சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம். இல்லை, பணிச்சுமை இல்லை மேடம், நான் ஓய்வு பெற்ற அதிகாரி. I am at your disposal. <laughs> Thank you.